ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
வெள்ளி, சனி, செவ்வாய் இது மட்டும் இருந்தால் என்ன சார்? அன்னைக்கு தான் சார் சேவ் பண்ணுறாங்க. இப்போ விளக்கேற்றுறோன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி விளக்குக்கு எண்ணெய் இல்லை, எண்ணெய் வாங்கிட்டு வர நம்ம யாரை சொல்ல முடியும் சார்? நீங்கள் சொல்லுங்கள்.
வீட்டில் இருக்கவங்கள தான் சொல்லுவாங்க.
கரெக்டாக அதை மட்டும் மறந்துட்டு வந்துடுவாங்க சார். நம்ம என்ன பக்கத்து வீட்டில் போய் கடனா சார் வாங்க முடியும் எண்ணெயை?
ஆமாம், சக்கரை வாங்கலாம், காப்பி தூள் வாங்கலாம், டீ மிளகாத்தூள் வாங்கலாம், சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு வாங்கலாம், எண்ணெய் மட்டும் வாங்கினா கோச்சுக்கு சாமி.
அவ்வளோதானே சார் வாங்கலாம், எண்ணெய் இல்லாமல் வாங்குவாங்க. சாமிக்குன்னு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக மறந்துட்டு வந்துடுவாங்க சார்.
ம்
பர்த்டே வருது, அன்றைக்கி நைட்டு வந்து சரி வாங்க கோயிலுக்கு போகலான்னா நான் ரொம்பலாம் கம்பல் பண்ண மாட்டேன் சார். பாவம் போனால் போது பொழைச்சி போட்டுன்னு விட்டுருவேன். அப்படி இருந்து அவர் தான் சார் என்னை கொடுமைப்படுத்துறாரு
அன்னைக்கு திடீர்னு ஈவினிங் ஃபோன் பண்ணி கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னாங்க. ஏன் இன்னைக்கு என்ன அப்படின்னேன்.
ஆ
நாளைக்கு தானே வெள்ளிக்கிழமை அப்படின்னேன். சரின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் யோசிச்சு பார்க்குறேன், ஆஹா இன்னைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே வச்சே அப்படின்ட்டு. சரி திரும்ப கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டு திரும்ப அழைச்சிட்டு போயிட்டு தான் சார் வந்தேன்.
சார். அதை விட கொடுமை வேறு என்ன சார் இருக்குது? நீங்கள் சொல்லுங்கள் சார். பர்த்டேவை மறந்துட்டாராம். லவ் பண்ணி 10 வருஷம், கல்யாணம் பண்ணி 12 வருஷமாக குப்பை கொட்டுறேன், என்னையே மறந்துட்டாரு என்னோட பர்த்டேவை.
ம்
அப்போ அவரை என்ன பண்ணலாம்?
ம் நீங்கள் கடவுள்கிட்ட சொன்னா ஞாபகம் வச்சுக்க போகிறாரு. நீங்கள் சரியாக ப்ரே பண்ணலாம், அதனால தான் மறந்துடுறாரு.
ஓஹோ, இது வேறயா
இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றை சரியாக பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் பக்தியோட பிரச்சனையை குறைக்கிறதுக்கு தான் நகை வெட்டுறது, முடி வெட்டுறது, தாடி சேவ் பண்ணுறது, மட்டன் சதை. எங்களால் முடியல, எப்படி உங்களுக்கு அதை சைகையாக சொல்ல முடியாமல் தான் செயலாக காட்டுறாங்க
சார்? செயலாக காட்டுறாங்க. அதில் வர ஸ்ட்ரெஸ் எப்படி இருக்குது தெரியுமா சார் எங்களுக்கு?
இல்லையா? உண்மையா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
தலை பத்தம் கம்மியாக ஆட்டுறீங்களே.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஆ
ஏற்கனவே கூட்டு சேர்த்து விட்டுட்டீங்க சார் எல்லாரையும் நீங்கள்.
இல்லை இல்லை, அதுக்கு விளக்கம் உங்களுக்கு சொல்கிறேன். செய்யறதுக்கு பின்னாடி இருக்கிற தெரியாமல் செய்யலை, எல்லாம் தெரிஞ்சுதான்.
தெரிஞ்சே.
தெரிஞ்சுதான் செய்கிறாங்க.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.